பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஒரு கட்சியில் அடிமட்ட லெவலில் ஒருத்தன் சிக்கிடுறான், கிரிமினலு, ஏதோ ஒரு இல்லீகல் தொழில் பண்ணிட்டு இருக்கான்னா, அப்படி சிக்குனா ஒரு கட்சி என்ன பண்ணணும்?
நடவடிக்கை எடுக்கணும், கட்சியை விட்டு நீக்கணும்.
முதல்ல ஆளை கட்சி விட்டு நீக்கிட்டு அவன் மீதான சட்ட நடவடிக்கைகளுக்கு துணை நிற்போம். இது ஒரு டெம்ப்ளேட். குறைந்தபட்சம் இதைத்தான் வந்து எந்த ஒரு கட்சியும் செய்யும். நேற்றைக்கு இந்த ஏர்போர்ட் ஸ்ரீலங்கன் கோல்டு ஸ்மக்லிங் சிண்டிகேட்டோடு சேர்ந்து இதுக்கு உடந்தையாக இருந்த பிருத்திவிங்கிற மோடிகா பரிவார் மாணவரணி செயலாளராக அந்த ஆசாமிக்கும் அண்ணாமலைக்குமான தொடர்பு இது பற்றியெல்லாம் நேற்றைக்கு ஊடகங்களில் வந்த பிறகு அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க. அவர் வந்து அப்படி ஒரு நக்கல், நாட்டில் ஒரு நாய் சேர்த்தா கூட அண்ணாமலை தான் காரணங்கிறாங்க.
தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு, அந்த நாய் பக்கத்தில் அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா, இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை. எங்கேயாச்சும் ஒருத்தன் மாட்டினானா அண்ணாமலைகிட்ட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே அண்ணாமலை எலி செத்தால்.
இல்லை, நாய் இல்லை, எலி செத்தாலும் கூட
அடுத்து இன்னொன்று ஆச்சரியம்.
என் கூட ஃபோட்டோ எடுத்தா அவன் என்ன எனக்கு மச்சானா?
ம்.
ஒரு ஃபோட்டோ அல்ல, அதாவது விஜய் கூட, edappadi கூட, பன்னீர் கூட, எல்லாரும் கூடயும் ஃபோட்டோ எடுத்திருக்காப்புல. என்னென்னா இவங்க ஏர்போர்ட்லேயே இருக்கிறதுனால எந்த பிரபலம் வந்தாலும் ஃபோட்டோ எடுக்கிறதுங்கிறது உண்மைதான், அதை இல்லைன்னு சொல்லலை.
இல்லை,
ஆனால் ஏர்போர்ட்டுக்கு வெளியும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான தொடர்பு.
நரேந்திர modi அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் டேக் பண்ணியிருக்காரு.
ம்
அவர் கோட் பண்ணி இவர் ரொம்ப நல்லவர் வல்லவர்னு போட்டிருக்காரு.
ம்
அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்கிறான் அவன்?
இப்போ ரோட்டில் போகிற நாய், அது ரோட்டில் போகிற நாய்க்கு எதுக்குடா மாநில இளைஞர் அணியில் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து வச்சுருக்கீங்க?
ஆ ம்
தேஜஸ்வி சூர்யாவுக்கு அறிமுகப்படுத்துகிற ஃபோட்டோ ஒன்று வந்திருக்கு.
ஆமாம்.
என்னென்னு அறிமுகப்படுத்தி விட்ட கேள்வி வருது இல்லை. இதை விட அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிற ஒரு கேங் ஒன்று இருக்குல்ல, பாஜகவுக்குள்ளேயே அண்ணாமலை எதிர்ப்பு புரட்சிப்படை ஒன்று உருவாயிருக்குல்ல. அவங்க வந்து நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் உள்ளது.
ம்
ஜூன் மாதம் குடும்பத்துடன் அண்ணாமலை திருப்பதி போன போது இந்த ஆசாமியை கூட தான் கூட்டிகிட்டு போனதாகவும், திருப்பதி தேவஸ்தானம் போர்டுக்கு பரிந்துரை செய்ததே அண்ணாமலை தான்ங்கிறோம்.
அண்ணாமலை.
இந்த தகவல்கள்லாம் ஒன்றொன்னா வருது. இல்லைன்னு ஏழுமலையா மேலே சத்தியம் பண்ணுவியா அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
ம்.
அதான் இப்படி ஒரு ஆள் சிக்குனா இப்போ வரைக்கும் ஆசாமியை கட்சி விட்டு நீக்கலை, அதற்கு எந்த பதிலும் சொல்லலை.
இல்லை, பாஜகவுனுடைய பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் 11 பேர் குற்றவாளிகள் வந்து விடுதலை ஆகிறாங்க, அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்து எல்லா மேடையிலையும் சேரில், அதாவது சிறப்பு அழைப்பாளர் மாநில மந்திரிகள்லாம் பின்னாடி உட்காந்துக்குவாங்க. இந்த ரேப் பண்ணவங்க 11 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பில்கிஸ் பானு குஜராத்தில், அவங்க வந்து சேர் போட்டு முன்னாடி மேடையில் உட்கார வச்சுக்கக்கூடிய கலாச்சாரம் கொண்டதான் பாஜக.
ம்
ரேப் பண்ணவங்களுக்கே அப்படின்னா வந்து இவர் என்ன பாவம் ஏதோ தங்கம் கடத்தியிருக்காரு ஒரு 300 கோடி ரூபாய்க்கு.
இல்லை, ஒரு ஏர்போர்ட்ல தங்கம் கடத்த முடியுதுன்னா என்னென்னலாம் செய்ய முடியும்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது
அதான் இன்னைக்கு தமிழ்நாடு போலீஸ் கேட்டிருக்கு, நீ தங்கம் மட்டும்தான் கடத்துனாங்களா இல்லை வேறு என்னென்னலாம் பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு.
கோடிகளில் புழங்குகிற எந்த ஒரு கடத்தல் சமாச்சாரமும் அதனோட ஆயுத கடத்தல் இதிலெல்லாம் தான் வந்து முடியும்.
போதை மருந்து எல்லாமே இருக்கும்ல.
போதை மருந்தாகட்டும், தங்கமாகட்டும், வைரமாகட்டும், இதெல்லாம் கடத்தல் நடக்குதுன்னா அதனுடைய பணம் இன்னும் இதை விட முக்கியமான பிரச்சனையான ஆயுத கடத்தலில் போய் நிற்கும்.
ம். நிற்கும்.
இது வந்து அங்கே இருக்கக்கூடிய வடநாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகள் சிக்கியவன் பேர் சபீர் அலி, பார்த்தாயா இந்து உறவுகளேன்னு அங்கே பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அவனுக்கு உதவுனவன் மோடிக்கா பரிவார்.
ஆமாம்.
ஆனால் அவனுங்க அதை பற்றி எந்த அலட்டிக்கிறது இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களே கூட பாஜகவுடைய மாநில பொறுப்பில் இருக்க ஒருத்தன் இந்த மாதிரியான ஒரு கேஸில் மாட்டியிருக்கானே, இல்லாட்டினா இதுவே வேற கட்சிக்கு நடந்தா இப்போ வரைக்கும் 10 நாளுக்கு வச்சு பேசிட்டு இருப்பானுங்க, பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போயிடுவானுங்க.
ம். ஆமாம்.
நேற்றைக்கு இன்னொன்று திருச்சி சூர்யா இன்டர்வியூ கொடுக்குறேன்னு நக்கீரன்ல பல கதைகளை இழுத்து விட்டுருக்காப்புல.
இழுத்து விட்டா. ம்.
கேசவ விநாயகம் மாம்ஸ் அவருடைய லீலைகள், அவர் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு டெல்லி பாஜக தலைமை அனுப்பிய தொகுதிக்கு 30 கோடி ரூபாய் என்கிற பணத்தை அவர் ஆட்டையை போட்டது.
ஏடா தோக்கிறதுக்கு எதுக்குடா தொகுதிக்கு 30 கோடி கொடுத்துருக்கீங்க?
அதை அவங்க தெரிஞ்சிட்டதுனால தான் அந்த 30 கோடி ரூபா கொடுக்குற நீ பைத்தியமா இருக்கலாம், ஆனா அதை செலவு பண்றதுக்கு நான் பைத்தியக்காரன் இல்லடான்னு மாயன் மீச மாம்ஸ் வந்து சைடில் அடிச்சிட்டாரு.
ம். அடிச்சாரு.
அது எப்போ ஒரு நயினார் நாகேந்திரனுக்கு பணம் சிக்கின போதே இதை நம்ம பேசியிருந்தோம்.
ஆமாம்.
கேசவ விநாயகத்துடைய முக்கிய வலதுகரமாக இருக்கக்கூடியவர் சென்னையில் ஹோட்டல் வைத்திருக்கிறார். அந்த நபர் மூலமாக தான் இந்த பட்டுவாடாலாம் ஒரு ஹோட்டல் மூலமாக தான் நடக்குது. இப்படி பல இடங்களுக்கு தமிழிசைக்கெல்லாம் பணமே போய் சேரல.
ம். ம்.
இவங்கெல்லாம் பணக்காரங்க தானே, அவங்க கேட்க மாட்டாங்க, வசதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டதெல்லாம் அவங்களுக்கு அப்போ 30 கோடி ரூபா கொடுத்தாங்களானே அந்த அம்மாவுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சிருக்கு.
ம்.
இப்போ அதெல்லாம் இழுத்து போட்டு பேசுகிறாங்க. அந்த தகவல்களும் வந்து விழுது. குறிப்பாக ப்ரொஃபஸர் இருக்கார் இல்லையா, ராமசீனிவாசனா, அவரை பற்றி ஒரு முக்கிய தகவலை திருச்சி சூர்யா போட்டு உடைக்கிறார்.
ஆமாம். மதுரையில். ம்.
அதாவது கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் சீட்டு வாங்குவதற்காக பேசிய ஒரு பெண்ணிடம் அப்புறம் மாமனுக்கு எப்போ கஞ்சி கிஞ்சி ஊற்ற போற அப்படின்னு இவர் ஃபோனில் பேசியது, உங்களுக்கு இல்லாத கறிக்கஞ்சியா வாங்க மீனை வாங்கி குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவது.
நான் வந்தா உன் புருஷன் இருப்பானே, நம்ம என்ன பண்றது?
அந்த இல்லை புருஷன் இருக்கானேன்னு சொல்கிறாராம். அதுக்கு அந்த அம்மா புருஷன் இருக்கத்தானே செய்வா, அப்படி அவர் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், நான் வரும்போது அவர் எதுக்கு இருக்கணும், அவர் எங்கேயாவது போக சொல்லு, இப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு ஒரு அறச்சீற்றத்துடன் கேள்வியை வந்து முன்னாள் அண்ணாமலையின் வலதுகரமான தம்பியான திருச்சி சூர்யா கேட்கிறார்.
ம். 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 தம்பி. ம் ம்
பதில் இருக்கா உன்ட்ட? seeman கேட்குற மாதிரி தான் கேட்கணும்.
கேந்திரிய வித்யாலயா சீட்டு கேட்டால் கூட படுத்தாதான் சீட்டுங்கிறாங்க. அந்த ஆடியோவும் இருக்குது. இப்போ அடுத்தது வச்சிருக்கிறேன். இப்போ ஒருத்தர் போட்டிருக்கல, அவர் தான் ஒரு லேடி கிட்ட ஃபோன்லேயே பேசுகிறாரு, ஓப்பனாக கேட்குறாரு. நாளைக்கு வந்து என்ன அப்புறம் சீட்டு மட்டும் வேணுங்கிறா, அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட மாட்டியா அப்படிங்கிறாரு. நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, உங்களுக்கு என்ன இருக்குது, நான் சும்மாலாம் வரமாட்டேன், மீனாக்கி வச்சா தான் வருவேன், வாங்க வெறா மீன் குழம்பு அடித்து வைக்கிறேன் வாங்க அப்படின்னா, நான் வந்தால் அப்புறம் உன் புருஷங்காரன் இருப்பானே அப்படின்னா, அப்புறம் அவர் என்ன செய்யறது, அப்புறம் நான் வரப்போ அவன் எதுக்கு அவனை அமுச்சு விடு பேசுகிறாருங்க.
இப்படியே போகுது.
இப்போ இதில் கண்டென்ட் என்ன, உனக்கு சீட்டு வேணுமா நீ என்கிட்ட படுக்கிறியாங்கிறாரு.
என்னன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து இதாகிடுச்சு, ஸ்பேரிங் போட்டுக்கிட்டாங்க யார், ராமஸ்ரீனிவாசனும் சூர்யாவும்.
ம் ம்
ஏன்னா அவர் ஏரியா விட்டு ஏரியா வந்து திருச்சி தொகுதியை கேட்கவும் ஏன்னா என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு சொல்லி இங்கேருந்து சவுண்டு நான்
தேவடு காத்தது நானு, நீ எங்கிருந்தா வந்து இங்க நிக்கிறியா?
அப்படின்னு அந்த வன்மத்தை வந்து இப்போ இதில் இறக்கி விட்டாப்புல. கறி குழம்பு மீன் குழம்பு கேட்குறான் என் கேந்திரிய வித்யாலயா சீட்டுக்கு அப்படின்னு சொல்லி.
இல்லைங்க, சீட்டு கேட்குற மாணவரோட அம்மாவை படுக்க கூப்பிடுறாங்கன்னா இது என்னங்க கட்சி இது?
இல்லை, இவங்க நவோதயா பள்ளி திறக்கணும், கேந்திரிய வித்யாலயம் அதிகமாக திறக்கணும்னு சொல்லி இந்த BJP க்காரங்க கோரிக்கை கொடுக்கறதெல்லாம் இப்போ தான் தெரியுது எதுக்குன்னு.
அதாவது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் குறிப்பாக அதனுடைய அமைப்பே வந்து ஒன்றிய அரசு பணியாளர்களும் வங்கி பணியாளர்களும் அடிக்கடி வந்து மாநிலங்கள் கடந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது.
ஒன்றிய அரசுல
அவங்க போகிற பக்கமெல்லாம் வெவ்வேறு சிலபஸ்களில் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு சிரமப்படுகிறார்கள். நாடு முழுவதும் ஒரே மாதிரியான பாடத்திட்டத்தோடு செயல்படக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சேர்த்திக்கிட்டோம்னா, அப்படி ஒன்றை உருவாக்கி அமைச்சிட்டோம்னா அவங்க எந்த மாநிலத்துக்கு போனாலும் எல்லா மாவட்டத்திலையும் ஒரு கேந்திரிய வித்யாலயா பள்ளி அமைச்சு அங்கே படிப்பதற்கு ஏற்பாடு செய்வோங்கிறது தான் இந்த ஸ்கூலுடைய திட்டம்.
பிரச்சனை இல்லை, திட்டம்.
இது போக இதில் வந்து எம்பிக்கள் வந்து சிபாரிசு செய்தால் சீட்டு கொடுப்பதாக ஒரு சிஸ்டம் முன்ன இருந்தது.
ஏம்மா அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதில் வந்து கல்வி கட்டணம்ங்கிறது ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவுங்கிறனால ஒரு முறை சேர்த்து விட்டால் போதும், +2 வரைக்கும் பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த மற்றவர்கள், அதாவது இந்த மாதிரி வங்கி பணியாளர்களோ அல்லது வேறு மத்திய ஒன்றிய அரசு பணியில் இல்லாதவங்களோ வந்து இதுக்கு விரும்புறதுக்கான காரணம் என்னென்னா,
கம்மி. ம் இல்லை, மெட்ரிகுலேஷன் பள்ளிகள், தனியார் பள்ளிகள்லாம் வருவதற்கு முன்பு வரைக்கும் அரசு பள்ளிகளை விட்டால் இங்கிலீஷில் பாடம் நடத்தக்கூடிய பாஷான ஸ்கூலுங்கிறதே ஒன்று கான்வென்ட், ஊட்டி கான்வென்ட் அந்த மாதிரி போகணும், கிறிஸ்தவ மிஷினரி கான்வென்ட்டுகளுக்கு போகணும்.
ஆமாம்,
அப்படி இல்லாட்டினா கேந்திரிய வித்யாலயா தான் வழி. அதனால தான் கேந்திரிய வித்யாலயாக்களுக்கு அப்படி ஒரு மவுஸ் இருந்துச்சு. பாஜக 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சீட்டு கொடுக்க சொல்லி எம்பிக்கள் பரிந்துரை செய்வது, அப்படி செய்தால் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அந்த சிஸ்டத்தை, அந்த கோட்டாவை முழுமையா ஒழித்து விடுறாரு. எனக்கு அப்பவே ஒரு டவுட் இருந்துச்சு, இங்க எம்பிக்கள் இந்த மாதிரியான கேந்திரிய வித்யாலயா சீட்டுகளை தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுப்பதை தடுப்பதற்காக இவங்க பண்றாங்கன்னா அவ்வளவு ஒன்றும் இவனுங்க யோக்கியமானவனுங்க இல்லையே.
யோக்கியம் கிடையாது.
ஏன்னா அவனுங்க கிட்ட தான் 350 MP இருக்கானுங்க.
ஆமாம்.
இப்பதான் மைனாரிட்டி ஆச்சு. கடந்த 2 முறையும் அவர்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருந்துச்சு. இருப்பதில் மெஜாரிட்டி 70% எம்பிக்கள் உங்ககிட்ட தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் எம்பிக்கள் கோட்டா என்பதை கேந்திரிய வித்யாலயாக்களில் ஏன் ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு இதுல விட கிடைச்சிருக்கு.
ம். ம்.
அப்ப அந்த கோட்டாவை இவனுங்களுடைய காஜி கோட்டாவா மாத்திருக்கானுங்க.
மாற்றிருக்காங்க.
கேந்திரிய வித்யாலயால சீட்டு வேணும்னா மீன் குழம்பு வச்சுட்டு போன் போர்டு.
ம். ஃபோன் போடு. புருஷன் வெளில போனோடனே ஃபோன் போடு.
என்ன கொடூரம்!
கொடூரம்.
நீட்டுக்கு இது மாதிரி ஏதாவது வச்சிருக்கானுங்களா என்னன்னு தெரியல.
இல்லை, இதில் வந்து மேப்படியால் வந்து பிடிஆர் ஒரு சம்பவம் பண்ணி விட்டார். இவன் வந்து ப்ரொஃபஸர்னு போட்டுக்கிறாரு, பிஹெச்டின்னு போட்டுக்கிறாரு. எதுலடா பிஹெச்டி பண்ண பார்த்தா காந்தியன் ஸ்டடீஸில் வந்து பிஹெச்டி பண்ணியிருக்காரு.
ம்
இருக்கிறது BJP. அவங்க யாரான்னு பார்த்தா காந்தியை கொலை பண்ண குரூப்லேருந்து வந்தவங்க.
ம்
இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பிட்ட வந்து எப்படி இவர் வந்து சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை வந்து கிழிச்சு விட்டார் அவர். கடைசியில் பார்த்தா இவர் செய்கிற வேலையெல்லாம் பார்த்தா கோட்ஸேயோட மோசமாக இருக்குது.
ஏன் காந்தி செத்தாரு, குண்டு பட்டோன்னு ஏன் செத்தாருங்கிறத ஆய்வு பண்ணி ஃபியூச்சருக்கு தேவைப்படும்ல, பிஹெச்டி வாங்கியிருக்காரு போல இருக்கு.
ம். ம். பிஹெச்டி வாங்கியிருக்காரு.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரான்னு பார்த்தா அதை விட்டுட்டு விஜயை பிடிச்சி கடிச்சிருக்காரு. அதாவது விஜய் வந்து தன்னுடைய கட்சியின் சார்பில் வெற்றி பெற்ற +1 +2 மாணவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய விழாவுடைய இரண்டாவது பேஸ் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
ம். அதான் முதல்ல 10th கொடுத்தாரு, இப்போ +1 +2.
முதல் இது நடந்த போதே மாணவர்கள்கிட்ட பேசுறீங்க, அரசியலும் பேசுறீங்க, ஆனால் முக்கியமான அரசியல் மாணவர்களுக்கு தேவையான அரசியல் நாடு முழுக்க பத்தி எறிந்து கொண்டு இருக்கக்கூடிய நீட் விவகாரத்தை பற்றியே பேசாமல் அப்புறம் அது என்ன அரசியலாக இருக்க முடியும்னு நிறைய பேர் விமர்சனம் வைத்தார்கள். இன்றைக்கு பேசும்போது நீட்டை பற்றிய தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டார். இது ஏழை எளிய மாணவர்களுக்கு, பட்டியலின மாணவர்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு ஃபில்டராக இருக்கிறது.
ம்.
அதுபோக இந்த முறை நடந்ததில் நடக்கக்கூடிய குளறுபடிகளை எல்லாம் பார்க்கும்போது நீட்டின் மீது மாணவர்கள் முழுமையாக நம்பிக்கை இழந்து விட்டார்கள். எனவே நீட் விலக்கு தேவை.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. இந்த நீட்டை பற்றி ஒரு மூணு ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கறது என்னன்னா, ஒன்று வந்து இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் 1975க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க.
இன்னும் சொல்லப்போனால் கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கக்கூடிய கல்வி சுகாதாரத்தை எல்லாம் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னாரு.
ம்.
அதுபோக அதுக்கு ஏதாவது சட்ட சிக்கல்கள் இருந்தால் சிறப்பு கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒன்று உருவாக்கி கொண்டு வாங்க. கன்கரண்ட்னாலே ஒன்றிய அரசுடைய அனுமதியை நோக்கி தான் போகும்.
ம்.
அதில் சிறப்பு போட்டாலும் ஸ்பெஷல் சாதா போட்டாலும் அது நடக்க போகிறது இல்லைங்க. ரெண்டாவது சரி அவர் சொல்கிறாருன்னு வைங்க.
ம்.
இதை சொன்னதற்கு நீட்டுக்கு எதிராக இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டின் குரலை விஜய் பிரதிபலித்து விட்டார்.
ம்.
இப்போ நீட்டை ஆதரிக்கக்கூடிய தரப்புன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் பாஜக மட்டும் மையமாக ஆதரிப்பது, அதாவது எதிர்க்காமல் இதற்கு அண்டை கொடுப்பதுங்கிறது நாம் தமிழர்.
ம். ம்.
மற்றபடி அத்தனை பேரும் நீட்டை எதிர்ப்பதுங்க அப்படிங்கிறதுல ஓர் அணியில் திரண்டுட்டாங்க. இந்த கருத்தை சொன்னதற்காக ராமசீனிவாசன் விஜய் மேல் பாய்கிறார். விஜய்க்கு அரசியல் செல்வாக்கு இருந்தால் அதை பயன்படுத்தி கோர்ட்டில் போய் நீட்டு விலக்கு வாங்கட்டும்.
ம். ம்.
அந்த பக்கம் இருந்து தமிழிசை சவுந்தரராஜன், இது வந்து வருந்தத்தக்க கருத்து, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சங்கிகள் இப்போ வந்து விஜயை பிடிச்சி கடிச்சு குதறிட்டு இருக்காங்க.
ம். அவங்க எதிர்பார்த்தது வேற, இவர் சொல்லியிருக்கிறது வேற.
வேற
அதனால் அந்த அதிர்ச்சியிலேருந்து இவங்க டக்குன்னு ரெண்டு பேரும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. நான் அடுத்து அண்ணாமலையும் பேச ஆரம்பிப்பார். ஆனால் இப்போ இந்த நீட்டுங்கிற விவகாரத்தில் வந்து உடனே பாருங்க, ராமசீனிவாசனுக்கு வந்து பொறுக்கலை, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, இந்த மாதிரி இது மாதிரி திமிருத்தனமாக பேசுகிறது இருக்குல்ல. நிர்மலா சீதாராமன்ட்ட வந்து அனிதா வந்து இப்போ இந்த மாதிரி நீதிமன்றத்தை நோக்கி போகிறாங்க, ஒரு மோசமான முடிவை தேடிக்கிட்டாங்கன்னா வேறு படிப்பே இல்லையான்னு கேட்டுச்சு அந்த அம்மா. அவ்வளோ தூரம் வந்து தமிழ்நாடே கொந்தளிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட ஒரு பொண்ணு இறந்துருக்குது. விஜய் கூட அந்த வீட்டுக்கு போனார். எல்லாம் அவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏன் படித்தா மருத்துவம் தான் படிக்கணுமா, வேறு படிப்பே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு அந்த அம்மா. அந்த கொழுப்பு இன்னும் குறையாமல் இருக்காங்க.
இல்லை, அரசியல் செல்வாக்கை கோர்ட்டில் பயன்படுத்தணும்னா என்ன சொல்ல வராங்க புரியல.
ம்.
அரசியல் செல்வாக்கு இருந்தால் அதை கோர்ட்டில் பயன்படுத்த முடியுமா? இல்லை அப்படி பயன்படுத்தி தான்
அவங்கள மாதிரி நினச்சிக்கிறாங்க.
இது ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் இல்லையா?
அதான் அவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி நினச்சிக்கிறாங்க.
கடந்த ஒரு வாரமாகவே விஜய் வந்து பொதுவாக அரசியலை பெரிய பெரிய அளவில் அரசியல் எதுவும் பேசாமல் பொத்தாம் பொதுவாக தான் அன்றைக்கி மேடையில் பேசிட்டு இறங்கினார். அன்றைக்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் விவாதம் வச்சாங்க, யாருக்கு அதிகமாக பாதிப்பு வரும்.
ம்.
அப்போ நம்ம மூத்த பத்திரிகையாளர் முட்டகன் மணி எல்லாம் புதிய தலைமுறையிலேயே இதிலே உட்காந்து பேசிட்டு இருக்கார், பாதிப்பு வரும்.
ம். ம். கண்ணை மூடிட்டு சொல்கிறேன், திமுக தான் பாதிப்பு வரும்.
அது எப்படிங்க, அது எப்படின்லாம் கேட்காதீங்க, எல்லாருக்கும் பாதிப்பு வரும்.
ஆசை உள்ள ஆசைப்படுறேன், அதை சொல்லியில சொல்கிறேன்.
திமுகவுக்கு தான் பெரிய டென்ட் வரும்.
ம்.
அவர் எந்த அரசியலுமே பேசலீங்க, எந்த அரசியல் பேசினாலும் திமுகவுக்கு தாங்க வரும்.
ம்.
இதெல்லாம் சகிச்சுக்க தான் வேணும். இன்னொன்று, தமிழ்நாட்டில் 2021 தேர்தல் நடப்பதற்கு முன்பு வரைக்கும் ரஜினி கட்சி அமைச்சார்னா திமுக அவுட்டுனாங்க. மக்கள் நீதி மய்யம் எலெக்ஷனை நோக்கி வந்துச்சு. அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்போ சரியாக ரெடி ஆகலை. சட்டமன்ற தேர்தலில் பாருங்க, அவங்க பயங்கரமாக ஓட்டு வாங்கிடுவாங்க, திமுக இதோட முடிஞ்சிடுனாங்க.
ம்.
2021 தேர்தல் வந்துச்சு, ரிசல்ட் வந்துச்சு.
ம்.
அவர் வந்து டாட்டா காமிச்சிட்டு நான் அரசியலுக்கு வரலன்னு போயிட்டாரு. இவர் நின்னாரு, என்ன வாக்கு வந்துச்சுன்னு எல்லாரும் பார்த்தோம். அதோட அந்த பேச்சை அப்படியே முடிச்சுட்டாங்க. 2021 தேர்தல் முடிஞ்சுதா, அதுக்கப்புறம் அதில் மண்ணை கவின edappadi palanisamy அதற்கு அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் அத்தனையிலும் மீண்டும் மீண்டும் தோற்கிறார். அவருக்கே தெரியும் நம்மளுடைய லெவல் என்னன்னு. ஆனால் நான் அதுக்கப்புறம் தான் பாஜகவோடு நாங்கள் பிரிகிறோங்கிற நாடகத்தை நடத்தினாங்க.
ம்.
பாஜகவை விட்டு விலகிவிட்டார். இனி வந்து எடப்பாடிக்கு ஆமா உச்சத்தை நோக்கி தான் edapadi போயிட்டு இருப்பாரு, வேணா பாருங்க அப்படின்னு பல்வேறு
ஒரே புழுத்தா புழுத்திடுவேன். ம். இனிமே அந்த கெட்ட பசங்களோட சேர்றதில்ல, அவர் திருந்திட்டாரு.
ஆமா திருந்திட்டார். 10 சீட்டு குறையாம வாங்கிடுவாரு.
ம்.
அதுவும் நம்ம கஞ்சா சங்கர்லாம் பாவம், அவனுக்கு இன்னைக்கு ஒரு பெயிலு கேன்சல் ஆயிருக்கு மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில்.
வெயில் கேன்சல் ஆகலை, எக்ஸ்டென்ஷன் ஆகிருக்கு, ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன்.
இப்போ அவன்லாம் வந்து எழுதி வச்சுக்குங்க இல்லையோ,
ம். 23 சீட்டு I think.
23 சீட்டு வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்த பின்னாடி edapadi யின் மீச்சி, அந்த வாய் பேசுறவனுங்கெல்லாம்
ம். ம். edapadi ஐயா 2 கேஸ் சேர்த்து போட்டு விடுங்க என் பேரில் அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட்டு வந்து கிளுக்கிளுன்னு.
அந்த வாய்கள் இனி பேசாது, இனி புதுசாக ஏதாவது தான் உருட்டிட்டு வருவாங்க. அதனால அதாவது இதுவரைக்கும் ட்ரை பண்ணியே பார்க்காத ஒரு நியாயத்தை எதையாவது இழுத்து கொண்டு வந்து பேசிகிட்டே தான் இருப்பாங்க. இவர்கள் பேசுவதை அடுத்த எலெக்ஷன் வர வரைக்கும், அவங்க எப்போ தேர்தலை சந்திக்கிறாங்களோ சந்திக்கிற வரைக்கும் கேட்டுக்க தான் வேணும்.
ஆமாம், அவங்க ப்ரூவ் பண்ணி காட்டட்டும்.
ஒன்ஸ் அந்த எலெக்ஷனும் முடிஞ்சு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நாம ஒன்றும் பண்ண தேவையில்லை, அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிடும்.
ம். அதான். ம்.
குறுக்க பூந்து இவர்கள் கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லணும், தான் நம்மளை நிரூபிக்கணும் அப்படின்னு பாஞ்சு போறவங்க தான் வந்து இவர்களுக்கு பலியாகக்கூடிய ஆட்கள்.
ம். இல்லை, அதில் ஒரு ரொம்பயும் இதாக யோசிக்கவே தேவையில்லை. யார் வந்தாலும் நமக்கு எதிராக தான் வராங்கன்னு அந்த அச்சம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அச்சமே தேவை கிடையாதுங்கிறேன். இவர் பேசும்போது கூட வந்து ஒரு ஒன்றிய அரசுங்கிறாரு, அது நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அரசு, மாநில அரசு டிஐபிஆரில் வந்து, அதாவது தகவல் ஒளிபர இதில் வந்து தொடர்புல வந்து ஒரு டிஐபிஆர்லேருந்து ஒரு அறிக்கை வருதுன்னா அதில் ஒன்றிய அரசுன்னு வந்தால்
இவனுங்க மெனக்கெட்டு மாற்றி மத்திய அரசுன்னு மாற்றி போடுறாங்க.
மத்திய அரசுன்னு மாற்றிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு நடிகர் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் என்ன போடுறேன்னு நம்ம பார்ப்போம். அந்த ஊடகங்கள் வந்து எப்படி வாய் போடுவாங்கன்னு தெரியும் இல்லையா? இன்றைக்கி பார்க்கலாம் அதெல்லாம்.
admk ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோலை விமர்சிப்பது என்பது தமிழினத்தை விமர்சிப்பதற்கு சமம்.
ம்.
சு வெங்கடேசன் கம்யூனிஸ்ட் எம்பி நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில்
நியாயமான கேள்விதான் அது.
செங்கோல் மன்னர்கள் வைத்து கொண்டிருந்தது.
ம்.
மன்னர்கள் வச்சுட்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
இதே மாதிரி தான் நேருட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க. நேரு வந்து வாக்கிங் ஸ்டிக், இதுக்கு பேர் செங்கோல் கிடையாது அப்படின்னு எழுதி மியூசியத்தில் வைக்க சொல்லிட்டாரு. அவ்வளோதான்.
இவங்க அது கவுண்டர் கொடுக்குறேன்னு சங்கிக மேயருக்கு செங்கோல் கொடுத்ததெல்லாம் அப்போ தெரியலையே அப்படின்னா, மேயருக்கு கொடுத்த செங்கோல்ல இது இருக்கு, இந்திய அரசுடைய லோகோ முத்திரை இருக்கு.
ம். லோகோ இருக்கு, அது ஒரு விக்டோரியன் ப்ராசஸ். அது மேயர் பதவிங்கிறதே விக்டோரியன் ப்ராசஸ் தான். அதனால தான் நம்ம அதை வச்சுருக்கோம். அது இதை வந்து ஒரு அந்த அமைப்பு முறையை நம்ம அப்படியே பின்பற்றுறதுனால தான் வச்சுருக்கோமே தவிர அதுக்கான எச்சங்கள், இந்த காலோனியல் எச்சங்கள் இல்லையா, அது மாதிரியான விஷயந்தான். ஒரு நாட்டோட நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் சாமியாரை பூரா கூட்டிகிட்டு போய் வைக்கிறதுக்கு பேர் வந்து விக்டோரியன் ப்ராசஸா?
அப்ப அதற்கு இதை பத்தி பேசுவது பாஜக சு வெங்கடேசன் இந்த மாதிரி இந்து மதத்தை அவமானப்படுத்தி விட்டார், செங்கோலை அவமானப்படுத்தி விட்டார், செங்கோலை அவமானப்படுத்துவதுங்கிறது வந்து தமிழ்நாட்டையே அவமானப்படுத்துது அப்படின்னு பாஜக சொன்னா, அதே குரலை ஜெயக்குமார் இங்கிருந்து செங்கோலை விமர்சிப்பது தமிழினத்தை விமர்சிப்பதற்கு சமம் அப்படின்னு சொன்னா, இன்னொரு பக்கம் edapadi யார் வந்து
ம். ம். செங்கோலாது கழுது கோலாது.
இந்த கடைக்கு நான் ஓனரா அவன் ஓனராங்கிற மாதிரி மத்திய அரசு நடத்துவது செங்கோல் நாடகம் மக்கள் பிரச்சனை எதுவோ அதுதான் நாங்கள் பேசுவோம். அதிமுக வந்து எப்பவுமே மக்கள் பிரச்சனை தான் பேச
கண்ட பேச்செல்லாம் கேட்டு வராதீங்க அவனும் அப்படிங்கிற மாதிரி.
அப்படிங்கிற மாதிரி முடிச்சு விட்டார். இது வந்து இப்போ இது இல்லை, நான் வந்து எதுக்கோ பழைய பேப்பர்
ம். பைத்தியக்கார ஆஸ்பத்திரி மாதிரியே இருக்கு அதிமுக அறிக்கையெல்லாம் பார்த்தா. வேலுமணி ஒன்று பேசுகிறாப்புல, edapadi ஒன்று பேசுகிறாப்புல, ஜெயக்குமார் ஒன்று பேசுகிறாப்புல, செல்லூர் ராஜு ஒன்று பேசுகிறாப்புல.
பொழுது போகாமல் பழைய பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
1984.
ம்.
இதே வேலையை எப்போ இருந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்கிறதுக்கு இதில் ஒரு ஆதாரம் இருக்குது. அதாவது என்டிஆர் ஆட்சியை கலைச்சு விடுறாங்க. அப்போ காங்கிரஸ் தெலுங்கு தேசத்துக்குள்ளேயே பாஸ்கர் ராவ் வெளியே வந்து அவர் ஆட்சி அமைக்க உரிமை கோர்றாரு.
ம். ஆமாம்
இவரை நம்பரை நிரூபிக்கிறதுக்கே வாய்ப்பு கொடுக்காமல் உடனடியாக அவருக்கு மட்டும் ஒரு மாதம் டைம் கொடுத்து இப்போ இவங்க பண்ணுறதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வைங்க.
ஆமாம், அதான் அப்பயே பண்ணாங்க. இவங்களுக்கு குருமார் அவங்க தானே.
பண்ணி விட்டோன்னே இவர் வந்து பாஸ்கர் ராவ் ஆட்சி அமைக்க உரிமை கோர்றார். இப்போ நாடு முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு எதிரான கட்சிகள் அத்தனை பேரும் அறிக்கை விடுறாங்க. அதிமுக சார்பில் ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளராக இதை கண்டித்து ராமராவின் ஆட்சியை கலைத்தது தவறு.
தவறு. ம்.
ஏன்னா அவங்க நண்பர்ல நடிச்சிருக்காங்கல்ல, அப்போ அதனால அந்த அம்மா ஒரு அறிக்கையை விடுது.
ஆமாம்மா. ம்.
ஆனால் அதை எங்கேயோ பெங்களூர்ல இருந்துட்டு தந்தியாக கொடுத்துருக்கு தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்களுக்கு, அதிமுகவுடைய ஸ்டாண்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த இந்த நடைமுறை இது ஜனநாயக விரோதமானது, மக்களாட்சி தத்துவத்துக்கு எதிரானதுன்னு அந்த அம்மா 4 லைன் அடிச்சு போட அதை தந்தியை பார்த்துட்டு அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் செல்வி ஜெயலலிதா கடும் கண்டனம்னு நியூஸை போட்டானுங்க.
ம். ம். கடும் கண்டனம்.
இங்கே வந்து எஸ்டிஎஸ் ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம், வீரப்பன் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த அம்மா மேலே காண்டில் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா இதை சொன்னது யார், யார் போட சொன்னதுன்னு கேட்டு அங்கே ஃபோன் பண்ணி பிடிக்க பார்த்தாங்களா என்ன பண்ணாங்களான்னு தெரியல. அடுத்த ஒரே நாளில் தான் சொன்ன அந்த கருத்தை வாபஸ் வாங்குவதாக அடுத்த தந்தி.
ம். போற்றாதீங்கன்னு செய்தியை வெளியிட்ட வேண்டாம்னு தந்தி வருது. அதுக்குள்ளேயும் இவங்க அச்சடிச்சு முடிச்சிட்டாங்க.
இது ஒரு கூத்து நடந்திருக்கு.
ம்.
அப்போ இதற்கு அப்புறம் தான் வந்து நான் இந்த பதவியில் தொடர்வதை வந்து யாருமே இங்கே விரும்பல, நீங்க தான் ஆசைப்பட்டு கூட்டு வந்தீங்க
ம். நான் வந்து உண்மையாலுமே ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையின் காரணமாக தந்தியை கொடுத்தேன். இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. ம்.
அப்படின்னு அந்த அம்மா எம்ஜிஆருக்கு லெட்டர் போட்டுட்டு பதவியை ராஜினாமா பண்றாங்க.
ம்.
இதையெல்லாம் வந்து ஆளுக்கு ஒரு பக்கம் அறிக்கை விடுறது, ஜனநாயகத்துக்கு விரோதமா இருக்கிறதா அல்லது விரோதமா இருக்கிறவங்களுக்கு ஆதரவா இருக்கிறதாங்கிற குழப்பத்துல தான் ஆண்டாண்டு காலமாக இந்த கட்சி இருக்கிறது.
ம். அதிமுக இருக்குது.
அது இவங்க விடியா அரசு விடியா அரசுன்னு மாட்டாங்க. நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தார், முன்னாடி ஒரு தேவை போட்டு உங்களை கூப்பிடலாமாடான்னு.
ம்.
யாரும் கோச்சிக்கவே மாட்டாங்க. கூப்பிட்டா நியாயத்துக்கு பொருத்தமாக தான் இருக்கும்.
நியாயம். 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. இதுக்கிடையில் வந்து நேற்றுக்கு கார்கே வந்து ஒரு தரமான சம்பவத்தை வந்து அங்கே நடத்தியிருக்காரு பார்லிமெண்ட்டில். அதாவது பார்லிமெண்ட்டில் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநிலங்களவையினுடைய துணை.
நேற்றைக்கு வந்து லைவ் டெமோ டே, அதாவது பார்லிமெண்ட்ல சன்சத் டிவி பாராளுமன்ற விவகாரங்களை ஒளிபரப்பக்கூடிய அந்த சேனல் இயங்கும் முறை பற்றி ராகுல் காந்தி ஒரு டெமோ காட்டினார்.
ம். ஆமாம்.
நான் காட்டும்போது உங்களை காட்டுவாங்க பாருங்க, நான் பேசும்போது இப்ப பாருங்க, என்னை காட்ட மாட்டேன், இப்ப காட்டுவான்.
இப்போ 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 சிவன் வந்திருக்காங்க அப்படின்னு டக்குன்னு உடனே இல்லை ஓம் பிர்லா வந்திருக்காங்கன்னு காட்டினாங்க.
இப்ப பாத்தீங்களா உங்களை காட்டுறாங்கன்னு இது ஒரு டெமோ. இதுக்கே அவர் கடுப்பாயிட்டார். இந்த பக்கம் ராஜ்யசபாக்கு வந்தா அங்கு தங்கர் இல்லையா, ஜெகதீப் தங்கர் உட்கார்ந்துருக்காரு.
ஜெகதீப் தன்கர்.
மல்லிகார்ஜுன கார்கேவும் ஜெயராம் ரமேஷுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விவாதம். ஜெயராம் ரமேஷ் பேசும்போது தங்கர் குறுக்கிட்டு, நீங்க எவ்வளோ புத்திசாலி, நீங்க பிரம்மனுடைய தலையிலிருந்து பிறந்தவர் இல்லையா, எவ்வளோ இன்டலெக்சுவல்,
அதான் அந்த அந்த அதாவது உங்களுக்கு நீங்கள் ஒரு அறிவாளி, புத்திசாலி, கிஃப்டடு.
கிஃப்டடு. என்ன கிஃப்டடு?
அதான் அதான் கிஃப்டடு.
அதான் கிஃப்டடு. இப்போ நீங்க இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க அல்லவா இங்க இருந்திருக்கணும்,
நீங்கள் ஒரு நூலிபான். ம். இந்த ஆட்சி காங்கிரஸ் கட்சி.
காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக நீங்க இருந்திருக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே எந்திரிச்சிட்டார் கார்கே.
ம்
உங்க மைண்டில் என்ன இது, என்ன என்ன அர்த்தத்தில் இதை சொன்னீங்க?
ம்
சனாதனமும் வர்ணாசிரம தர்மமும் உங்க மூளைக்குள்ள இருக்கிறதுனால தானே கிஃப்டடான அவர் இங்க இருக்கணும், நான் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்கன்னு.
ம்.
அது ஒரு லைவ் டெமோ. பாஜக வந்தால் பதறிட்டாப்ல.
One second, Jairam Ramesh, you are so intelligent, so gifted, so talented. You should immediately come and take seat in place of Mr. Kharge. Because by and large you are doing his job.
Don't bring that Varnashram.
Yeah.
Still in your mind that Varna system is there. That's why you are calling Ramesh is a very intelligent, very that, and I am dull, so that he should be replaced.
No, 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 no. No, no.
இல்லை, அவர் 25 வருஷம் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்கிறத பெருமையாக சொல்லிக்கிறாரு. 25 வருஷம் ஆர்எஸ்எஸ்ல இருந்தால் என்ன இருக்குங்கிறத இவர் வந்து கரெக்டாக காட்டிட்டாரு கார்கே. உன் மூளையில் என்ன இருக்கும்? அதுவும் காங்கிரஸில், அவன் BJP யாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீ பாஜகவினுடைய பாசத்தில் நீ பேசுகிறேன்னு எடுத்துக்கலாம். காங்கிரஸ் கட்சியில் ஒரு தலைவர் இருக்கார், அவரை பார்த்தா கூட வந்து தசவராதத்தில் கமல் பேசுகிற மாதிரி வந்து நீ நம்மாளா அப்படின்னு கேட்குற மாதிரி வந்து நீ எவ்வளோ பெரிய ஆள், நீ அவனுக்கு எவ்வளோ
ஐடியா கொடுக்குற ஆள் நீ அந்த பக்கம் திரும்பி பாஜக அரசுக்கு ஏன் வந்து modi பிரதமராக இருக்கணும், பிரம்மனின் தலையிலிருந்து பிறந்த யாரோ ஒரு பார்ப்பனர் பிரதமராக இருக்கணும்னு அங்க ஒரு ஐடியா கொடுக்க வேண்டியதானே?
ம் ம் கொடுக்கணுமா இல்லையா?
அவரை விட நல்லா ஆங்கிலம் பேச தெரிந்த கிஃப்டடான நூலோடு பிறந்த ஆட்கள்லாம் எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா?
ம் ம். ஜெய்சங்கர் இல்லையா, நிர்மலா சீதாராமன் இல்லையா அப்படின்னு நான் கேட்டுக்கணும்.
கொடுக்க வேண்டியதானே அந்த ஐடியா, அந்த பக்கம் கொடுக்க வேண்டியதானே?
அதை தான் இவருக்கு ஆர்கே வேறு விதமாக கேட்டு விட்டார். இந்த ஜோலிலாம் வச்சுக்காத அப்படிங்கிறது வந்து இது திராவிடத்தின் குரல். அது நம்ம 100 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட குரல் வந்து இன்றைக்கி அவரோட எதிரொலி சுட்டு போயிட்டார்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.